வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தளம் கூராட்டுவதை குறித்து ஒரு சில விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்வோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தரைதளம் ஒரு வீட்டுக்கு மிக மிக முக்கியமானது. அதுவும் கூராட்டுகிற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் ஒரு 500 சதுரடி வீடு கட்டினாலும் சரி, 5000 சதுரடி வீடு கட்டினாலும் சரி, ஒரு 2 தடவை பேஸ்மெண்ட்டை கூராட்டணும். அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக உறுதியாக நமக்கு தளம் நல்லா செட் ஆகும். ஒரு தடவை கூராட்டிட்டு விட்டுறாதீங்க. அதுவும் பொதுவாக தண்ணி வாங்குறது போர் தண்ணியை வச்சு தளத்தை நிரப்பாதீங்க. வண்டி தண்ணி தான் வாங்கணும். வண்டி தண்ணி வாங்கி இந்த ஓசு நல்லா கீழே வரைக்கும் இறக்குனீங்கன்னா எல்லா மண்ணும் நல்லா குடித்து இந்த மாதிரி தண்ணி மேலே நிற்கணும். இதே போல் 2 தடவை அப்படி பண்ணணும். ஒரு தடவை இல்லை, 2 தடவை பண்ணணும். ஒரு தடவை தளத்தை கூராட்டி விட்டுட்டு அடுத்து ஒரு 2 நாள் அல்லது ஒரு 3 நாள் கழித்து திரும்பவும் இன்னொரு தடவை நல்லா கூராட்டி நல்லபடியாக செட் பண்ணிவிட்டு நமக்கு 1.5 இன்ச்சு ஜல்லி மேலே போடுவதற்கு அல்லது 3/4 இன்ச்சு ஜல்லி வச்சு காங்கிரீட்டு போடுவதற்கு தகுந்த மாதிரி ஒரு 6 இன்ச்சு 5 இன்ச்சுக்கு குறையில்லாமல் அந்த நம்ம ஏற்கனவே பேஸ்மெண்ட்டை பெல்ட்டு போட்டிருப்போம். அந்த பெல்ட்டிலேருந்து ஒரு 5 இன்ச்சு 5 அல்லது 6 இன்ச்சு பள்ளம் வச்சு ஒன்று போல் மட்டப்படுத்தி மண்ணை எடுத்துடணும். இது 2 தடவை தளத்தை கூராட்டி செட்டான பிறகு நாங்கள் இப்போ 2 தடவை கூராட்டியிருக்கோம். ஒரு வாரம் தளத்தை நல்லா காய விட்டு அதுக்கு பிறகு மேலே இருக்கிற மண்ணை ஃபுல்லாகவே 1.5 இன்ச்சு அடிக்கிற அளவுக்கு மண்ணை கம்ப்ளீட்டாக வலித்து எடுத்துருக்குறோம். இப்போ நமக்கு பார்க்கும்போது தெரியும் ஒன்று போல் நல்லா செட் ஆகிடுச்சு. ஒரு சில இடங்களில் ஒரு தடவை மட்டும் கூராட்டி விட்டு அதுவும் போர் தண்ணி மட்டும் வச்சு கூராட்டிட்டு சீக்கிரமாக வேலையை முடிச்சிடுறீங்க. அப்படி செய்வது நமக்கு பின்னாடி பாதிக்கும். இப்போ பாருங்கள், மேலே எர்த்து ஹேமர் தளம் கூராட்டம் மட்டுமல்ல, வைப்ரேட் மிஷினை வச்சு தளத்தை ஒன்று போல் செட் பண்ணியிருக்கிறோம். இப்போ அடுத்து பாருங்கள், மேலே 1.5 ஜல்லி காங்கிரீட்டு போடுறோம். 1.5 ஜல்லி வச்சு களை வச்சு காங்கிரீட்டு போட்டோம். ஏற்கனவே வைப்ரேட் மிஷினை வச்சு கீழே நல்லா தளத்தை செட் பண்ணியிருக்கிறோம். இப்போ திரும்பவும் மேலேயும் 1.5 ஜல்லி போட்ட பிறகு திரும்ப மேலே ஒரு தடவை இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா தலை ஒரு நாள் அசையாது. ஏன்னா எனக்கு தெரிந்த ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூமில் கூட சேர் போட்டு உட்கார முடியாத அளவுக்கு இருக்குது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா தளத்தை சரியாக கூறாட்டாதனால இப்போ எல்லா ரூமுமே இறங்கி போச்சு. இப்போ இந்த மெத்தடு பார்த்தீங்களா, இவ்வளவு வேலை இருக்குது. இந்த வேலையில் நம்ம அவசரமே படவே கூடாது, பொறுமையாக செய்ய வேண்டிய வேலை.
ஏன்னா தளம் வந்து இறங்கிருச்சு அப்படின்னா நமக்கு டைல்ஸும் சேர்த்து இறங்கிரும். டைல்ஸ் இறங்கிருச்சு அப்படின்னா நமக்கு ஒரு 2000 ரூபா செலவழிக்கிறது அது 1 லட்சமாக மாறும், 2 லட்சமாக கூட மாறலாம். அதனால் தளம் கூராட்டும் போது கவனிங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங்.